பாகற்காய் கசப்பாக இல்லாத எப்படி சமைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு பாகற்காயை ஃபஸ்ட்டு அலசி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஆயில் ஊற்றி பாகற்காய் மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் அதுக்கப்புறமா தான் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஆயிலில் பாவக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கு கொஞ்சம் நம்ம சால்ட்டு போட்டுக்கிறோம். சால்ட்டு போட்டால் தான் அதில் இருக்கிற நீரெல்லாம் வந்து பாவக்காய் வந்து நல்லா வணங்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மூடி வைக்காதீங்க, ஓப்பன்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா வணங்கணும். அதாவது எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வணங்கணும். சிம்மில் வச்சு வணக்குங்க, ரொம்ப ஹையாக வைக்காதீங்க. சிம்மில் வச்சு வணக்கக்குள்ளே நமக்கு அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இதாகி நமக்கு அந்த கசப்பெல்லாம் போயிடும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் பாவக்காய் நல்லா வணங்கியிருக்கு. இந்த டைமில் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பாவக்காய்க்கு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு யூஸ் பண்ணால் போதும். நல்லா இப்போ ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வெங்காயமும் நல்லா அந்த ஆயில்லையே வணங்கணும். அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா சுருண்டு வரணும். அடி பிடிக்காத நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்புறம் வர மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்ட காரமே போதும்னா விட்டுறலாம். அடுத்தது தேங்காய் துருவல், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பாவக்காய் பொரியல் ரெடி. துளி கூட கசப்பே இருக்காது. சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.